Tamil Cinema New dot in.
கனவு பற்றி ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். இந்து மத அறிஞர்களை பொறுத்தவரை பெரும்பாலும் கனவில் என்ன வருகிறதோ அதற்கு எதிரான செயல்தான் நடக்கும் என்கிறார்கள். உதாரணமாக கனவில் ஒரு பாம்பு நம்மை கடித்துவிட்டால் தனலாபம் உண்டாகும் என கூறுகிறார்கள். இஸ்லாம் அறிஞர்களை பொறுத்தவரை கனவில் என்ன வருகிறதோ அதை ஒட்டியே சம்பவங்கள் நடக்கும் என்கிறார்கள். அதாவது நல்ல கனவு கண்டால் நல்லது நடக்கும், கெட்ட கனவு வந்தால் அது ஒரு எச்சரிக்கை, கெட்டது நடக்க வாய்ப்புள்ளது, ஜாக்கிரதையாக இருங்கள் என்கிறார்கள். பெரும்பாலும் நல்ல கனவுகள் வெளியே சொல்லலாம் என்றும் கெட்ட கனவுகளை வெளியே சொல்லக்கூடாது என்கிறார்கள் இஸ்லாம் அறிஞர்கள். இதே போல பத்தில் நான்கு பேர் அமுக்குவன் பேயால் பாதிக்கப்பட்டதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. அதாவது ஒரு உருவம் நம்மை அழுத்துவது போல தூக்கத்தில் தோன்றும், நம் கை கால் அசைக்க முடியாது, எழவும் முடியாது. இதனை தான் அமுக்குவன் பேய் என்கிறார்கள். இதனை அறிவியலில் தூக்க பக்கவாதம் என்கிறார்கள். அது பேய் அல்ல, நோய். தூக்கத்தின் நேரம் மற்றும் அப்போது சாப்பிட்ட மருந்துகள், கடுமையான உழைப்பால் உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் போன்றவை இந்த தூக்க பக்கவாதம் ஏற்பட காரணம். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.